The Lord. கர்த்தர் அனுப்பின மனிதர்களுக்கு விரோதமாக வார்த்தைகளை பேசினால் என்ன நடக்கும்? கர்த்தர் ஒரு மனிதனை கொண்டு தீர்க்க தரிசனம் உரைக்கும் போது அவனுக்கு விரோதமாய் வன்மத்தினால் எழும்பி கிரியை செய்தால் என்ன நடக்கும்? பார்க்கலாமா? எரேமியா இருபத்தி ஒன்பதாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனம். இந்த வசனத்தில் செமாயா என்கின்ற ஒரு மனிதன் எரேமியாவுக்கு விரோதமாய் கிரியை செய்கிறார். ஆசாரியர்களுக்கு ஒரு நிருபத்தை எழுதி அனுப்புகிறார். அதில் பிரம்மை கொண்டு தீர்க்க தரிசனம் சொல்லுகிற அந்த தீர்க்கதரிசியை, அதாவது எரேமியா தீர்க்கதரிசியை நீங்கள் தண்டிக்காமல் வைத்திருக்கிறது என்ன, காவல் அறையில் போடாமல் இருக்கிறது என்ன என்று எழுதி அனுப்புகிறார். இந்த நிருபம் எரேமியா தீர்க்கதரிசிக்கு முன்பதாக வாசிக்கப்படுகிறது. அப்பொழுது எரேமியாவுக்கு தேவனுடைய வார்த்தை வெளிப்பட்டு செமாயாவுக்கு ஒரு தண்டனையை கர்த்தர் கூறுகிறார். அவருக்கு மாத்திரமல்ல, அவருடைய சந்ததிக்கும் ஒரு தண்டனை. தேவன் கொடுக்க இருக்கிற நன்மைகளை அவர்கள் காண்பதில்லை என்று. ஏனென்றால் அவர்கள் அந்த மனிதன் செமாயா என்கின்ற மனிதன் தேவனுடைய வார்த்தைக்கு விரோதமாய் கலகம் உண்டாக்குகிற வார்த்தைகளை பேசினான். எனவே தேவனுடைய மனிதர்களுக்கு விரோதமாய், தேவ வார்த்தைகளுக்கு விரோதமாய் பேசுவதில் ஜாக்கிரதையாய் இருப்பது மிகவும் அவசியம். அப்படி பேசிவிட்டால் தான் மாத்திரமல்ல, தன் சந்ததியும் அந்த தண்டனையை அனுபவிக்க வேண்டியது இருக்கும்.